ரோட்டு கடைக்கும் மெயின் கடைக்கும் தானே வித்தியாசம்.
வாடகை கட்டி ஃபேனு வாடகை கட்டி ஃபேன் கொடுத்து
ஒழுங்கா டாக்ஸ் கொடுக்குறியா என்ன பண்றியா?
ஊர் ஆச்சுங்களா? ஆ
நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு மேலே போனோம். ஆனால் எல்லா காருமே இப்போ மேலே ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
மீன் போட்டாலும் போடுவாங்க.
ஸ்கூல் பசங்க கூட்டின்னு வந்துருக்காங்க.
இப்படியே நிறுத்திடுவாடா. ஆ நல்லையா? இந்த
டேரெக்டாக கொடுத்துட்டு போவோம். மேலே போய் போயிட்டே போகிறாங்க.
பார்த்துட்டு அவரு ஃபஸ்ட்டு பார்த்துட்டா வந்து போட்டார்ல.
ரைட்டில் போகணும்.
வீடூர் டேமு
கீழே கூட போகுது யாரு?
இங்கே தான் பார்க்கிங் பண்ணோம்.
கீழே போய் போடுவா.
வந்தீங்கன்னா எல்லோரும்
அதான் நிற்காம போட்டேன்.
இந்த எப்படியே போட்டுருவா. இந்த எங்கே கிடக்குறியா?
நேரில் நிறுத்து.
நேரம் நிறுத்து நேரம் நிறுத்துன்னு போயிட்டே தான் இருக்கணும் மயிரை.
இருக்குது ரைட்டில், ரோட்டில் இருக்குது இடம். ம்
ஆ இப்படியே நிறுத்திக்கிறா.
சரி நிறுத்து.
நான் அங்கே போட சொன்னேன்.
ஏய் எங்கேயும் போலாம், இங்கே தான் இருக்கேன் வாங்க. ஏன் கத்துறீங்க? வாங்க பின்னாடி உட்காருங்க.
தண்ணி போகுதுன்னு வந்தோம். தண்ணியும் போகல ஒன்றும் போகல. இப்போ எல்லோரும் வந்தீங்கன்னா சும்மா டேம் மட்டும் தான் பார்த்துட்டு போகலாம்.
தண்ணி இறங்குற இடமா வாங்க தான் இருக்கும். ஏய்
என்னடா உள்ளலாம் சைக்கிள் ஓட்டுறீங்க?
என்ன வழுக்கிறா?
ஊர் உங்களுக்கு தாண்டா.
டேம் எப்படி மாமா இருக்கு? டேமு
ஏமா ஏன் எப்படி இருக்குது? வந்து ஏமாற்றம் தான் மிச்சம் நமக்கு. ஏன் வச்சு
நீ ரெண்டிடவா
டேம் மட்டும் மாமா அப்படியே போனால் பறந்துன்னு போவோம் நம்ம.
பறந்து போவோம், நாமளே பறந்து போவோம். சரியே கிடையாது. ஆழமா
ஆழம் தான் நினைக்கிறேன், குளிப்பாங்க மாமா. முதல்லலாம் வருன்றாங்க டேமில். எப்பவுமே வந்துச்சுன்னா
வரும் வரும், நிறையா வரும். கத்துக்கிறியா? டேமோட தண்ணி
லைட்டாக மீன் கோச்சு அடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. தண்ணியில் தண்ணி தேங்கினே இருக்குல்ல.
ஒரு நதிக்கிற ஓரம்
மாமா பார்த்துட்டாரு, அடுத்த ஆளை கூட்டின்னு வர போகிறாரு.
ஆளை கூட
என் பொண்ணு வந்துட போதே.
இவ்வளோ பெருசு இருக்குது டேமு.
ஃபோர் கேல போடுறா, ஃபோர் கே போ, தௌசண்ட் எயிட்டில் போடுற மாதிரி. அப்புறம் நான் சைடில் ஷர்ட்டு சொல்லுங்க.
எடுக்கும் போது தௌசண்ட் எயிட் வழி எடுப்போம். அப்போ போதும்.
ஆ போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
இன்னும் போவா?
அப்படி பைக்கில் போய் பார்க்க போய் அங்கே போ.
ஒரு வேலை வந்து ஆஃப் வச்சு நாமளே கூட மாற்றிடலாமே. என்கிட்ட ஏமா நம்மளே போய் மாற்றிடலாம்.
உள்ளெல்லாம் போகலாமா இறங்கி? அலை அடிக்குது.
இந்த வாரமும் விட்டுருவா இங்கேயா?
எங்க பார்த்து
அதான்
இப்படி அப்படி வாரம், இப்படி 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 வாரமா, இப்படி இப்படியே ஆனா எப்படி ஆட?
இங்கேயா?
ஆ
வா, வரு வரவா வரவா
ஆ வா வா. அடிப்போம்.
வா போயிட்டு காட்டுறா.
ஆமாம் ஆமாம், பாய் காட்டு, பாய் காட்டு.
சரிமா.
மூணு பத்தி பத்து ரூபா.
ம்
மூணு பத்தி பத்து ரூபா நம்ம ஊரில்.
நம்புல
ரெண்டு பத்து ரூபாயா?
முட்டை பச்சி பத்து ரூபா போகணும் நம்ம சைடு. ஏழு ரூபா தான் விட்டாங்க, புரியுதா?
வந்து பார்த்தோம், வந்து பார்த்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கின்னு கிளம்பிட்டோம்.
ஐஸ்கிரீம் போனாலும் ஓகே தான்.
ஆ ஐஸ்கிரீமா?
ஓகே.
ஓகே தான், ஓகே தான். என்னடா.